ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து பத்தாம் பதிகத்தின் பதினோராம் பாசுரத்தில் பொருள் என்று உலகம் படைத்தவன் புகழ்மேல் மருளில் வண்குருகூர் வன் சடகோபன் தெருள் கொள்ளச் சொன்ன ஓராயிரத்துள் இப்பத்து அருள் உடையவன் தாள் அணைவிக்கும் முடித்தே என்று பாடுகிறார். இந்த பத்து பாசுரங்களை கற்றவர்களை இந்த திருவாய்மொழியே அவர்களுடைய ஜென்மங்களை நீக்கி கள்ளழகருடைய திருவடிகளில் கொண்டு சேர்த்துவிடும் என்று கூறுகிறார். இந்த லோகத்தை உண்டாக்கி அதில் உள்ள ஆத்மாக்களுக்கு கரண கலேபரங்களை அளித்துவிட்டால் அவற்றை கொண்டு தன்னை அல்லாத மற்ற விஷயங்களில் ஈடுபட்டு விடுவார்களே என்று எண்ணாமல், இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் பிரயோஜனப்படாதோ என்று சலிப்பில்லாமல் மீண்டும் மீண்டும் படைத்தபடி உள்ள அந்த சர்வேஸ்வரனுடைய திருக்கல்யாண குணங்களை குறித்து எந்தவிதமான அறியாமை அல்லது மயக்கமற்றவரும் மேன்மையான ஆழ்வார் திருநகரியின் நிர்வாகரும் ஆகிய கொடைவள்ளலான நம்மாழ்வார் இவருடைய பிரபந்தத்தை கற்பவர்களும் கேட்பவர்களும் தொடக்கத்திலேயே அறியாமை இல்லாமல் தத்துவ ஞானம் ஏற்படும் விதத்தில் அருளி செய்ததான இதை போன்று இரண்டாவது இல்லை என்பதான ஆயிரம் பாசுரங்களில் இந்த பத்து பாசுரங்களும் சம்சார பந்தத்தை அதன் வாசனையுடன் நீக்கி பரிபூர்ணமான கிருபை நிரம்பியவனான அருளுடைய பெருமாள் என்ற திருநாமம் கொண்டவனான கள்ளழகரின் திருவடிகளை அடையும்படி செய்துவிடும் என்று அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.